1000 ரூபாய்க்கு 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கே இத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கிக்கிறாங்கன்னு ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்குது. ஒரு 2000 கொடுக்குறாரு, 6 சிலிண்டர் கொடுக்குறேன்னு சொல்றாரு. அப்புறம் ஆண்களுக்கும் இலவச பயணம்னா எல்லாம் தலையில துண்டு போட்டு ரோட்ல தான் பிச்சை இருக்குதும்.
எடப்பாடிக்கு ஏதோ கம்மியா சொல்ல முடியாது. அவர் ஆட்சி நல்லதா இருந்தது.
அது எப்படின்னா இரட்டல சூரியன் கிராம மக்களுக்கு அதான்.
அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. சும்மா இதாவது இந்த திமுக உடைய ஆட்சி எடுக்கணும், நாம வரணும்ன்ற வெறித்தனமாகறாங்க.
அதெல்லாம் சொல்ல முடியாது.
Behind Me Media, we see both ahead and behind.
இல்ல யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
நீங்க சும்மா உங்களுக்கு இப்ப இருக்கிற ஆட்சி ஓகேவா?
அட்வான்டேஜ் வந்து dmk தாங்க இருக்கு. ஆனா இப்போ விஜய் வேவ்னு ஒண்ணு இருக்கு, அது போக போக தான் தெரியும் என்ன.
இப்ப யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏப்பா நம்ம உழைக்கிறோம், சாப்பிடுறோம். என்ன நம்ம வீட்டுக்கு கஷ்டப்பட்டு வீட்டுக்காரவங்க நம்ம பிள்ளைங்களை காப்பாத்துறாங்க. நம்ம யாருக்கோ ஒரு தமிழ்நாட்டுல ஒரு சின்னம், என்னோட சின்னம்.
அதான் எந்த சின்னம்?
எந்த சின்னமா பூத்துக்கு போனாதான் தெரியும். அந்த பட்டனை பார்த்தா
இப்ப இருக்கிற ஆட்சி உங்களுக்கு திருப்திகரமா இருக்கா?
திருப்திகரமா இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது.
யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆளுங்கட்சியா இருக்கிற திமுகவும் ஜெயிச்சு நிறைய ஆண்டுச்சாங்க. அப்பாவும் ஆண்டுட்டாரு, இவரு ஆண்டுட்டாரு. அதே மாதிரி பார்த்தா அதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே இருந்தது. எம்ஜிஆர் காலத்துல எம்ஜிஆர் ஆட்சி பண்ணாரு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா பண்ணாங்க. புதுசா வந்து எடப்பாடியும் பண்ணாரு, ஓபிஎஸும் பண்ணிட்டாரு இல்லையா?
ஆமா.
எந்த மாற்றமோ எந்த முன்னேற்றமோ தமிழ்நாட்டுக்கு இல்ல.
எந்த எது இல்லைன்னு சொல்றீங்க? புரியல. எதை மீன் பண்ணி
எது இல்லைன்னா இப்போ இளைஞர்கள் வேலையில இருந்து அப்புறமா சுகாதாரம் சுத்தத்துல இருந்து எவ்வளவோ சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்கள் தான் எவ்வளவோ சொல்லலாம். நிறைய இருக்குது சொல்றதுக்கு. சுத்தமா இல்ல. என்ன இந்த பீச் எடுத்துக்கோ, அதிகமா பார்த்தா எவ்வளவு பாட்டில் பொறுக்கி போட்டு வரும் தெரியுமா? சின்ன சின்ன குட்டி குட்டி பாட்டிலாம்.
அது வந்துட்டு கவர்மெண்ட் தப்பா மக்கள் தப்பா?
இல்ல, அது மக்கள் தப்பா கூட கவர்மெண்ட் இவங்க தானே இவ்வளவு கூட்டம் இங்க வருதுன்னு தெரியல. இதை எவ்வளவு சுத்தம் பண்ணலாம், சுகாதாரத்துறைன்னு சொல்லிட்டு எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்களாம் சுத்தம் பண்ணலாம்.
ஆனா இங்க நீங்க பாதுகாப்புக்கெல்லாம் வந்துட்டு மக்கள் யாரும் இதாக கூடாதுன்னு ஃபுல்லா ஒரு நைட்டோ நைட்டோ இது பண்ணிருக்காங்க, அது பாத்தீங்களா?
இல்ல பண்ணிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல. சில விஷயம் பண்ணாம இருக்காங்கன்றது ஒத்துக்கணும்ல.
ஒத்துக்கணும், கண்டிப்பா
அதெல்லாம் பண்ணிருக்காங்க.
திமுக அதிமுக கட்சிகள் இருக்கு, அது இல்லாம வேற கட்சிகள் வந்து
வேற கட்சின்னா எதற்கா சொல்றீங்க?
வேற கட்சிகள்னா tvk,
tvk. அவங்க மாற்றம் கொண்டு வர நம்புறீங்களா?
சீமானுடைய கட்சி.
சீமான்னா அவர் எப்படி பாக்குறீங்க சீமான்னாவை?
அவரு நீங்க சொன்ன மாதிரி தமிழ் மொழிக்கு கொஞ்சம் வளரணும்னா சீமான் வரலாம். பட் மறுபடியும் இப்ப tvk இருக்கு. மேபி எனக்கு தெரியல, எது எப்படின்னு தெரியல. பிற கட்சி வந்தா நல்லா இருக்கும்.
இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வருஷமா ஆண்டுட்டாங்க.
ஆமா, ரெண்டு பேரும் ரொம்ப வருஷமா ஆண்டுட்டு இருக்காங்க. நிறைய முன்னேற்றங்களும் இருக்கு. அதே மாதிரி நிறைய நம்ம நிறைய விதத்துல முன்னேறணும். நீங்க சொன்ன மாதிரி பிற ஸ்டேட்ல இருந்து வரவங்களை எல்லாம் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும்னா எனக்கு தெரிஞ்சு மற்ற கட்சிகள் வந்தா நல்லா இருக்கும்.
அது சீமான் மட்டும் தான் இந்திக்காரங்க எதிர்க்கிறாப்ல.
சீமான் அப்படின்னு நான் சொல்லல.
அதான்.
நடமாடக்கூடிய இடம் இந்த பீச்ல பாத்தீங்கன்னா எவ்வளவு பாட்டில் இந்த பின்னாடி பாத்தீங்கன்னா எடுத்து போடுங்க பாருங்க, குட்டி குட்டியா ஏதாவது ஒரு கால்ல ஏறிச்சுன்னா கண்டிப்பா அடி போடும், அது காயம் ஏற்படுத்தும், ரத்தம் வரும் இல்லையா?
ம் ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அது ஒரு மன உளைச்சலை உண்டாக்கும்.
இங்க வந்து இப்ப முன்னாடி குழந்தைங்களாம் வரப்ப தொலைஞ்சு போக கூடாதுன்னு கையில இதெல்லாம் மாட்டி வந்தாங்க.
ஆமா, கையில இது பண்ணிருக்காங்க, தண்ணி.
நம்ம குறை சொல்றத பாராட்டவும் செய்யணும்ல.
ஆமா, அதையும் செய்யணும் தான். தண்ணி குடிக்க தண்ணி வச்சிருக்காங்க, பாத்ரூம்லாம் சுத்தமா வச்சிருக்காங்க.
ஆ. ம்
அதுக்கப்புறம் ரேடியோல அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, குழந்தைங்கள பத்திரமா பாத்துங்கன்னு சொல்லிட்டு.
ம்
அதெல்லாம் வரவேற்கத்தக்கதுதான்.
ம் ம்.
இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு வருவோம். அரசியல் வந்து யாரு பண்ணா நல்லா இருக்கும்?
யாரு வந்தா நல்லா இருக்கும்?
அவங்களும் பண்ணிட்டாங்க, இவங்களும் பண்ணிட்டாங்க. அதாவது திமுக பண்ணிட்டாங்க, ஏடிஎம் பண்ணிட்டாங்க.
ஏடிஎம்கே மாட்டாங்க.
ஒண்ணு மீதி ரெண்டு கட்சி ரொம்ப முக்கியமானது. விஜயகாந்த் வருவாருன்னு பார்த்தா அவர் வரல, அவர் கதை முடிஞ்சிச்சு.
அவர் முடிஞ்சது.
அதுக்கப்புறம் இது வர்றது கஷ்டம், வந்தா வரட்டும், அதை விட்டுருங்க.
வாய்ப்பு இல்லை. ம்
இப்போ ரெண்டு கட்சி முக்கியமான கட்சி ஏடிஎம்கவும் திமுகவும் அவங்க வந்து ஆண்டுட்டாங்க இல்லையா?
ம். ஆண்டுட்டாங்க. ஆ.
இப்ப எல்லாம் எதிர்பார்த்து ரொம்ப ஆர்வமா காட்டுங்கிற ஒரே கட்சி எதுன்னா விஜய் தொடங்கிய கட்சி இல்லையா?
ம்
அததான் ரொம்ப இளைஞர்கள் இருந்து வயசானவங்க பொதுமறைன்னு ஒருத்தர் இருப்பாங்க.
ம்
திமுக காரங்களும் இல்லாம ஏடிஎம் காரங்களும் இல்லாம பொதுமறையா ஒருத்தர் இருப்பாங்க.
ம்
அவங்கதான் வந்து அந்த ஓட்டை தீர்மானிச்சு ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணமே அவங்கதான்.
ம்
சில பேர் கட்சிக்காரங்க அது கிடையாது, பொதுமறையான ஆளுதான் தீர்மானம் பண்ணுவாங்க. இப்ப அவங்க எல்லாமே அந்த வகையில சேர்ந்தவன் தான் நான்.
ம்.
அந்த வகையில பார்த்தா விஜய் எதிர்பார்க்கிறோம்.
விஜய்.
புதுசா வராரு வரட்டும், அவர் என்ன மாற்றத்தை கொடுக்குறாரு பார்க்கலாம்.
ம் ம்
புதுசா ஒரு ஆர்வம் இருக்கும், ஏதாவது ஒன்று செய்யணும்னு.
ம்
ஏற்கனவே உள்ள திமுகவும் சரி ஏடிஎம் சரி எல்லாம் கொழுத்து போனவங்க. அதாவது எம்பியா இருக்கட்டும் அமைச்சரா இருக்கட்டும், அதுல பார்த்தா துரைமுருகன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொழுத்து போயிருக்காங்க. அவங்களுக்கு கோடி கோடியா சொத்து இருக்குது, அவங்கள விட்டுருவோம்.
ம் ம் ம்.
இந்த பக்கம் வரட்டும், இந்த பக்கம் வந்து இந்த கட்சியில வரவங்க நல்லா பண்ணணும். புதுசா வரவங்க யாருன்னா அதெல்லாம் பண்ணணும், நல்லதை பண்ணணும் தான் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
இதை எதிர்பார்க்கறீங்க. இல்ல இப்ப நீங்க அவர் இப்ப தொடர்ந்து இப்ப அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டாரு, கட்சி தொடங்கிட்டாருல, அதுக்கப்புறம் நடக்கிற செயல்பாடுகள்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
ஆமா,
நீங்க கவனிக்கிறீங்களா இல்ல ஜஸ்ட் வந்துட்டு வந்தா ஓட்டு போடணும் அந்த ஒரு
இல்ல இல்ல ஜனங்க கவனிச்சுதாங்கிறாங்க, எவ்வளவு நல்லா பண்றாங்க.
ம்.
அது குறிப்பா மக்கள் வந்து லேடிஸை பிக்கப் பண்றாங்க.
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
லேடிஸை மட்டும் தான் கவர் பண்றாங்க, ஜென்ஸை விட்டுறாங்க. நாங்களும் தான் ஓட்டு போடுறோம், இவங்க மட்டுமா போடுறாங்க?
லேடிஸையுமே அவங்க என்ன பண்ணாங்க ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
இந்த மாசமான 1000 ரூபாய் கொடுத்துனுக்குறாங்க. அது ஜனங்களுக்காக திமுக தான் சொல்றேன்.
அது dmk கொடுக்குது. இப்ப ஏன் சரி நீங்க சொல்லுங்க, நீ சொல்லுங்க.
எனக்கு
நீ யாருக்கு போடணும்னு ஆசையா இருக்கீங்க?
ஆட்சி நல்ல ஆட்சியா இருக்கணும், அதுதான்.
ம். இப்ப இருக்க ஆட்சி நல்ல ஆட்சியா இருக்கா?
எப்படி சொல்றேன்னா, ஆட்சி எல்லாமே நல்லதுதான். செய்முறைப்படுத்துறது சரியில்லை, சரியில்லை.
சரியில்லை,
எல்லாம் ஆட்சி எல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க, பொதுவா நான் சொல்றேன், எல்லாம் கஞ்சா கஞ்சா எல்லாருக்குமே அடிமை ஆயிட்டாங்க.
இதுதான் ரொம்ப
சட்ட ஒழுங்கு சரியில்லை.
அதுக்குதான் மெயினா. ஆமா, சட்டம் ஒழுங்குலாம் நல்லா தான் இருக்கு. இவங்க பண்ற இருக்கிற ஆளுங்க சரியில்லை.
இல்ல இல்ல சரி, அவர்
ம்
அதுதான் சட்டத்தை நான் குறை சொல்ல முடியாது.
ம்
சட்டம் செயல்படுத்தினாலும் அதுக்கு வெளியே இருக்காங்க பாருங்க, சின்ன பசங்க ரொம்ப அடிக்ட் ஆயிடுறாங்க.
சின்ன பசங்க ரொம்ப அடிக்ட் ஆயிருக்காங்கல்ல.
இப்ப நம்ம கிட்ட
இல்ல, அது வராம தடுக்கிறது இவங்களோட கையில பொறுப்பு தானே அது.
இவங்க கையில பொறுத்து தான் அது. என்னதான் தடுத்தாலும் மேலும் மேலும் வந்துகிட்டு தானே இருக்கு. இவங்க தடுத்தாலும் மேலும் மேலும் வந்துகிட்டு தான் இருக்கு.
அதுதான் அது. ம் அது அப்ப இது யார் தான் ஸ்டாப் பண்ண முடியாது?
ஸ்டாப்னா நம்ம பிள்ளைங்களை நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணணும். ஆனா கண்ட்ரோல் பண்ண முடியும்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம்
ஒண்ணு அந்த ஊருக்குள்ள ஒரு தலைவர் நல்லா இருக்கணும்.
15 வயசு 13 வயசு பசங்க கூட 12 மணிக்கு உட்காந்து நம்ம பாக்குற வீதிகள்ல ரோட்டுகள்ல பாக்குறோம், 100 அடி ரோட்ல பாக்குறோம், எல்லாம் அனைத்து இடத்துலயும் கேமரா வச்சிருக்காங்க.
ம்
பார்த்தா எங்க பார்த்தாலும் ஒரு 13 14 வயசு பசங்க கூட பார்த்தா நம்மளை பார்த்தா மறைக்கிறாங்க.
ம் ம்
கஞ்சா போதை. அப்ப நம்ம ஒரு சின்ன பிள்ளைங்க ஒரு நார்மலா வண்டி ஓட்டிட்டு ஒரு 20 வயசு பொண்ணுங்க போக முடியல, பயம். அங்க பாருங்க, இப்ப ட்ரெயின்ல நடந்துச்சு பாருங்க, நம்ம தமிழரே ஒரு இந்தியால போட்டு 4 பேரும் எவ்வளவு இதா நடந்ததால ரொம்ப இப்ப கஷ்டமா இருக்குல்ல.
ம் ம்
ட்ரெயின்ல ஒரு
இதுக்கெல்லாம் அரசாங்கம் தானே காரணம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப இருக்கிற ஆட்சி உங்களுக்கு திருப்திகரமா இருக்கா?
நல்லா திருப்தி வேற, திருப்தி.
திருப்திகரமா இருக்கு. பண்றதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
வேற ஸ்டேட்ஸ் கம்பேர் பண்ணா தமிழ்நாடு எவ்வளவு மேல் தான்.
மேல் தான் அப்படி பாக்குறீங்க.
அப்படி பார்க்கும்போது தமிழ்நாடு ஏதோ சூப்பர் ஸ்டார் சூப்பர் எல்லாம் கிடையாது. வேற மாநிலம் கம்பேர் பண்ணா கம்பேரிட்டிவ்
போன ஆட்சி நம்ம ஏடிஎம்கே அவங்க ஆட்சிக்கு இவங்க பெட்டரா இருக்காங்களா இல்ல அவங்க தான் பெட்டரா இருக்காங்க?
எடப்பாடிக்கு ஏதோ கம்மியா சொல்ல முடியாது.
ஆ
அவர் ஆட்சி நல்லதா இருந்தது, நல்லாதான் இருந்தது.
ஆ நல்லா தான் இருந்தது. ஆ
இப்போ இருக்கிறவங்க கூட நல்லதா இருக்காங்க.
ம்
என்ன ஆனா பெட்டர் யாரும் சொல்ல முடியாது. அவரு தான் பெட்டர் இவர் தான் பெட்டர்னு சொல்ல முடியாது. அவருக்கு ஈக்குவலாலாம் இவர் இல்ல, இவருக்கு ஈக்குவலா கூட அவருக்கு இல்ல.
ம்
இவர் வந்து கலைஞர் பேர்ல அப்படியே இது பண்ணிட்டு போறாரு.
ம்
அந்த விதத்துலதான் எல்லாரும் பாக்குறாங்க. கலைஞர் அண்ணா முகத்துலதான் எல்லாரும் பாக்குறாங்க இவர் கூட.
ம்
அதனால ஓகே,
ஓகே. நெக்ஸ்ட் டைம் வந்து யார் ஜெயிச்சாலும் அவங்க நல்லா தான் பண்ணுவாங்க.
நல்லா தான்.
ஓகேண்ணா.
பஸ் வந்து இலவசம் பண்ணிட்டாங்க.
எடப்பாடி நீங்க புதுசா ஒரு அறிக்கை விட்டுருக்காரு பாத்தீங்களா?
இல்ல, இன்னைக்கு செய்தி பாக்கல.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து ஜெயிச்சாருன்னா ஆண்களுக்குமே பேருந்துல இலவசம்னு சொல்லியிருக்காரு.
அப்போ தமிழ்நாடு குளிச்சவரா போய மாறிட்டேன்.
பிளஸ் மகளிருக்கு 2000 ரூபாய் காசு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு மந்த்லி.
அது யோசிச்சு பாருங்களேன். 1000 ரூபாய்க்கு 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கே இத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கிக்கிறாங்கன்னு ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்குது. ஒரு 2000 கொடுக்குறாரு, 6 சிலிண்டர் கொடுக்குறேன்னு சொல்றாரு. அப்புறம் ஆண்களுக்கும் இலவச பயணம்னா எல்லாம் தலையில துண்டு போட்டு ரோட்ல தான் பிச்சை எடுக்கணும்.
ஆண்களுக்கு ஃப்ரீயா. ம் ம்
அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. சும்மா இதாவது இந்த திமுகவுடைய ஆட்சி எடுக்கணும், நாம வரணும்ன்ற வெறித்தனமாகறாங்க.
ம்
அத மாசம் 2000 இல்ல 10,000 கூட இல்ல 5000 கூட சொல்லுவாங்க, 10,000 கூட சொல்லுவாங்க.
ம்
எப்படியாவது மக்களை ஏமாத்தி வந்துடணும் அந்த இதுல தாங்கிறாங்க. ஏன்னா அவங்க கூட்டணி வச்சுக்கிற ஆளு ஏமாத்துற ஆள் தான்.
ம்
அது பெரிய லெவல்ல ஒரு இந்தியா லெவல்ல பண்ணா கூட தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த அளவுக்கு சொல்ற மாதிரி இல்ல. அவர் கூட்டணி வச்சுக்கிறாரு, எல்லாம் நல்லா வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. செய்யக்கூடிய விஷயம் அது சாத்தியமான விஷயம் மட்டும் சொல்லி ஓட்டு கேட்கணும். சும்மா அவன் சொல்றான் நானும் சொல்லி பொய்ய சொல்லி ஓட்டு கேட்டது ஏன்பா நல்லா தெரியும். அந்த காலம் கிடையாது. இந்த காலம் சின்ன பசங்க, ஒரு பொண்ணு பேச பத்தியா, சின்ன பொண்ணு எவ்வளவு எவ்வளவு இதுவா, சின்ன பசங்களுக்கு கூட விஷயம் தெரியுது, ஏமாத்த முடியாது. இப்பெல்லாம் பப்பாட்டி ஒரு 2000 ரூபாய் கொடுத்தா எப்படி வர முடியும், எப்படி கொடுப்பாரு, மாசம் மாசம் கொடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பாங்க. இலவச பயணம் ஆணுங்களும் கொடுத்தாருன்னா அவர் யோசிச்சு பாரு, கஷ்டம் தான். அதான் சொல்லலாம், அவ்வளவுதான்.